ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பலன்கள். ஆக்சுவலாக குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும், வக்ர பயிற்சின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே அவர் பின்னாடி நகர்றாரே தவிர அவர் வந்து வேறு ராசிக்கு பயிற்சி ஆகலை. அதனால் குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும். இது எப்போ நடக்கிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒம்போதரை மணி பத்து மணிக்கு மேலே தான், October ninth two thousand twenty four ராத்திரி ஒம்போதே முக்கால் மணிக்கு மேலே தான் வக்ர பயிற்சி ஆரம்பம். வக்ர பயிற்சி மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷபராசியிலே இருக்கார், பின்னோக்கி நகர துவங்குறாரு. இது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், அதாவது two thousand twenty five February நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கார். பிப்ரவரி நாலாம் தேதி அன்னைக்கு ரோகிணி மூணாம் பாதத்தில் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. What is this வக்ரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெட்ரோகிரேட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்களே சார், அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து illusion, travelling illusion of Jupiter. அதாவது குரு பகவான் டிராவல் பண்ணும்போது பயணிக்கக்கூடிய வகையில் சூரியன் இந்த குருலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணும் காலம் நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சூரியன் முன்னாடி போவார், இவர் பின்னாடி நகர்ற மாதிரி தெரியும். அதாவது இல்யூஷன் இது. நம்ம எப்படி வந்து டூ வீலரில் போயின்னு இருக்கோம், காரில் போகிறவங்க ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரி தான். இது ட்ரெயின்லேயும் தெரியும், ட்ரெயினில் போகும்பொழுதும் இந்த மாதிரி நடக்கும். அதுவும் நீங்கள் ட்ரெயினில் போகும்பொழுது பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், பின்னாடியே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம முன்னாடி போகிறோம். இந்த சூரியன் முன்னாடி போகக்கூடிய ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய காலத்தை தான் கிரகங்கள் பார்க்கறதுக்கு பின்னாடி போகிற மாதிரி, இங்கேருந்து பார்க்கறதுக்கு, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு அந்த மாதிரி ஒரு இல்யூஷன் தோன்றது. அந்த இல்யூஷனுக்கு பேர் தான் வந்து குரு வக்ரம்னு பேர். இந்த குரு வக்ரம் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக வக்ர கிரகங்கள், ரெட்ரோகிரேட் கிரகங்கள் நெகட்டிவ் பலன்களை கொடுக்கும். இருக்கக்கூடிய இடத்துல இத்தனை நாளாக நல்ல பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களை கொடுப்பாரு, நெகட்டிவ் பலன்களை கொடுத்துருந்தா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் இந்த குரு வக்ரகதியில் இருந்தார்னா இந்த வக்ரகதி காலம், அதாவது கோச்சாரத்தில் வக்ரகதி காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும், நற்பலன்கள் தரக்கூடிய காலமாக இருக்கும். குரு வக்ர காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலு மாசத்துல அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு நற்பலன்கள் கிடைக்கும். ராசியிலேயே ரிஷப ராசியிலே குரு வக்ரகதி அடைகிறாரு.
அதே மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கும் அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. இதை தவிர சிம்ம ராசிக்கும் நற்பலன்கள் கிடைக்கும், கடகராசிக்கும் அமோகமான பலன்கள் கிடைக்கும், மேஷ ராசிக்கு வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், விருச்சிக ராசிக்கு வளர்ச்சி பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற எல்லா விதமான நற்பலன்களும் ஏற்படும். ஆக்சுவலாக பார்த்தா இந்த குரு வக்ர காலம்ங்கிறது வந்து அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பன்னெண்டு ராசிக்குமே இன்க்ளூடிங் கும்பம், மீனம், மகரம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் கூட நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்காரு. இதில் அஷ்டம சனி அனுபவிக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கும் மேம்போக்கான கஷ்டங்களை தந்துவிட்டு அடி ஆழமாக உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை, அனுபவங்களை, மரியாதைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. ஸோ இந்த குரு வக்கர காலம்ங்கிறது சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை, நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தான் கொடுக்க போறார் குரு பகவான். இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் தொழில் வளர்ச்சி, தொழில் தடுமாற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றமின்மை, படிப்பில் ஆர்வமின்மை, உழைப்பில் வருமானமின்மை போன்ற சங்கடங்களை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த குரு வக்கர காலத்துல எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. வருமானம் கிடைக்கும், தொழில் அமையும், உத்தியோக மேன்மை கிடைக்கும், வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும், வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வை சந்திக்கும், கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய வீட்டில் உங்கள் மாமனாரோ மாமியாரோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, நீங்களும் உங்கள் கணவரோ நீங்களும் உங்கள் மனைவியோ பிரிஞ்சு இருக்கிறதுக்கு காரணமாக இருக்காங்கன்னா அவர்கள் மாற்றத்தை சந்திப்பார்கள், மனமாற்றத்தை சந்திப்பார்கள். அவர்களுக்கு சில ஆரோக்கிய சங்கடம் ஏற்படும் பொழுது நீங்கள் அந்த இடத்துல ஆபத் பாந்தவனா நின்று செயல்பட்டு அவர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கறதுனால உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, தசமஸ்தானத்துக்கு சனி பார்வை விலகிறது நவம்பர் பதினாலுலேருந்து. இந்த தசமஸ்தானத்துக்கு சனி பார்வை விலகிறதே உங்களுடைய காலில் எப்படி ஒரு இரும்பு குண்டு கட்டி போட்டால் எப்படி நடக்க முடியாதோ, உங்களுடைய வளர்ச்சியில் ஒரு இரும்பு குண்டு போட்டு பின்னாடி கட்டி வச்சிருக்காங்க. யானைக்கு தன் கால் பின்னாடி கட்டியிருப்பாங்க. அந்த யானை வந்து அதை உடைச்சிட்டு வெளியில வர தெரியாமல் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இமேஜினரி குண்டு உங்கள் காலில் இருக்குது. அதனால வளர்ச்சியை நோக்கி உங்களால் பயணிக்க முடியல, ஏதோ ஒரு தடை முன்னாடி நின்றுட்டு இருந்து அக்டோபர் ப ஒன்பதாம் தேதிக்கு மேலே இந்த தடைகள் விலகும், தடைகள் உடைத்தெறியப்படும். நீங்கள் சங்கிலியை கூட உடைப்பீங்க, அந்த அளவுக்கு பலம் பொருந்தியவராக மாறக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடன் சுமை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு, கடனை கட்டுவதற்குண்டான யோகம் ஏற்படும்.
வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் கொடுத்தவர்கள் உங்களிடம் மண்டியிடுவார்கள். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் வளர்ச்சியில் ஒரு தேக்க நிலை ஏற்படுறதுனால உங்களுடைய வளர்ச்சிக்கு அவருடைய பங்கு அளப்பரியதாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. மரியாதைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ இந்த குரு வக்கர காலம்னு சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதிக்குள்ளார உங்கள் வாழ்க்கையவே இப்படி ஒரு புரட்டி போட்டு உங்களை மேலே கொண்டு போய், ஒரு ராக்கெட் போய் மேலே கொண்டு போயிட்டு சேட்டலைட்டை நிற்க வைக்கிறதோ அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு சேட்டலைட் ஒர்க் பண்ண போகிறது. அந்த சேட்டலைட்டில் நீங்கள் பெரிய வளர்ச்சியை சந்திக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. இதன் மூலமாக எதிரிகள் உங்களிடம் மண்டியிடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த குரு வக்கர காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், முருகனை வழிபட்டு வாருங்கள், நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்கி வாருங்கள். திருப்பதி பெருமாள், பிரசன்ன வெங்கடேச பெருமாள் நிற்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா அமர்ந்த கோலத்தில் அமர்ந்து கொண்டு தாயாரை தன் மார்பில் ஏற்றி இருக்கக்கூடிய பெருமாளை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு நிலையான குருவாக இருந்து வழிநடத்தி உங்களுக்கு தடைகளை விலக்கக்கூடிய ஆற்றலை அந்த நரசிம்ம பெருமான் குருவாக ஏற்படுத்தி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த குரு வக்ர பலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டின் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு வக்ரகதியில் இருந்தால் இன்னும் நற்பலன்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே இந்த குரு வக்ர பலன்கள் எல்லாருக்குமே நல்லதாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் கூட எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா நமக்கு அனுபவத்தை கொடுக்கறதுக்காக தான். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை தெரிந்து கொள்வதற்கும் அடியனை தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் நம்பர்களை தொடர்பு கொண்டு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.